ஆன்மீக நண்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ராசி கன்னி ராசி. நவம்பர் மாதம் 2025ஆம் வருடம் இப்போதாங்க பிறந்தது போலவே இருக்குது. ஆனால் அதுக்குள்ள 11வது மாதமான நவம்பர் மாதம் பிறக்கப் போகிறது. இந்த வருடத்தில் ஏற்கனவே நிறைய கிரக நிலைகள் ஏராளமான மாற்றங்களை சந்தித்து விட்டோம். நவம்பர் மாதத்திலும் கிரக நிலைகளில் மாற்றங்கள் காணப்படும். இது சில ராசிகளுக்கு நற்பலன்களை கொடுக்கும். சில ராசிகள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நிலையும் வரலாம். நவம்பர் மாதம் கன்னி ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்கும் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி சிவ மாருதி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. குரு பகவான் கடக ராசியில் உச்சபலத்தில் இருக்கிறார். அவர் நவம்பர் மாதம் 11ஆம் தேதி வரை வக்ரகதி அடைகிறார். பொதுவாக சில ராசிகள் குரு பகவான் உச்சமடைந்தாலே நல்ல பலன்களை பெறுவார்கள். சில ராசிகள் குரு பகவான் உச்சத்தில் இருக்கும்போது வக்கிரமானால் நல்ல பலன்களை பெறுவார்கள். மேலும் இந்த நவம்பர் மாதம் 28ஆம் தேதி சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். சூரியனும் செவ்வாயும் இணைவது மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். இதனால் அரசு அரசியல் சம்பந்தப்பட்டவர்கள் மிகப்பெரிய ஏற்றம் காண்பார்கள். இந்த மாதத்தில் பிறக்கும் குழந்தைகளுக்கு நல்ல யோகம் கிடைக்கும். இந்த கிரக நிலை மாற்றங்கள் அனைத்து ராசிகளிலும் தாக்கத்தை ஏற்படுத்தும். இதன் மூலம் கன்னி ராசிக்கு கிடைக்கும் பலன்களை காணலாம். கன்னி ராசி மற்றும் கன்னி லக்னத்திற்கு அருமையான மாதமாக இருக்கும். உங்களுடைய அடையாளமாக இருக்கும் புதன் பகவான் இரண்டாம் இடமான தனஸ்தானத்தில் சுக்கிரனுடன் சேர்ந்து லட்சுமி நாராயண யோகத்துடன் பயணம் செய்ய போகிறார். செல்வ செழிப்பு அற்புதமாக இருக்கும். பொருளாதாரத்தில் முன்னேற்றம் அடைவீர்கள். பணவரவு அபரிதமானதாக இருக்கும். உங்களுடைய பேச்சுக்கு மரியாதை ஏற்படும். அப்பா சொத்துக்கள் உங்களுக்கு கிடைக்கும் வாய்ப்பும் உள்ளது. சொந்த பந்தங்கள் கூட பிறந்தவர்களுடனான பிரச்சனைகள் எல்லாம் நீங்கி கையெழுத்து போடுவார்கள். இனி உங்களுக்கு சாதகமாக இருப்பார்கள். செவ்வாய் ஆட்சி பலன் பெற்று குரு பார்வையில் இருப்பதால் சொத்து பிரச்சனைகள் இருந்தால் நீங்கும். கிரகங்கள் வலுவாக இருப்பதால் சொத்து சார்ந்த விஷயங்கள், பணம், குடும்பம் சார்ந்த விஷயங்கள், பாக பிரிவினைகள் போன்றவற்றை செய்வது நன்மையை தரும். சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்று இருப்பதால் தந்தை மூலமாக செயல்படுத்துவது உங்களுக்கு சாதகமாக அமையும். முயற்சியை கைவிடாமல் இருப்பது நல்லது. என்ன விஷயமாக இருந்தாலும் அதில் ஜெயித்துவிட்டு வருவீர்கள். மன ரீதியாக மன தைரியத்தை கொடுக்கும். கூட பிறந்தவர்களால் நன்மைகள் அதிக அளவில் ஏற்படும். எதை தொட்டாலும் வெற்றி ஏற்படும். பயணங்கள் மூலமாக சந்தோஷங்கள் ஏற்படும். கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் அதிகரிக்கும். சண்டை சச்சரவுகள் இருந்தாலும் இந்த மாதத்தில் குடும்பத்தில் அன்பு பெருகும். குடும்பத்தில் இருந்த இருள் நீங்கும். குடும்பம், கணவன் மனைவி, வீடு, மனை, சொத்து சார்ந்த விஷயங்களை இந்த மாதத்தில் பேசிக்கொள்வது நல்லது. உண்மையிலேயே முக்கியமானவற்றில் கவனம் செலுத்துங்கள். கவனச்சிதறல்களை தவிர்க்கவும். வணிக உரிமையாளர்கள் ஒப்பந்தங்களை மீண்டும் பார்வையிட வேண்டும். செயல்பாடுகளை மேம்படுத்த வேண்டும். அதிக வாக்குறுதிகளை தவிர்க்க வேண்டும். உங்கள் முடிவெடுக்கும் திறன்களை மேம்படுத்தும் மற்றும் வாடிக்கையாளர்கள் மற்றும் கூட்டாளர்கள் திறம்பட தொடர்பு கொள்ள உதவும் புதிய திட்டங்களை தொடர, உங்கள் சலுகைகளை பன்முகப்படுத்த அல்லது புதிய சிந்தனைகளை ஆராய ஒரு சிறந்த நேரம், அதாவது சிறந்த மாதமும் இந்த நவம்பர் மாதம் அமைகிறது. சனி பகவான் வணிக முன்னேற்றத்தை மெதுவாக்கலாம். பெரிய ஆபத்துகளை தவிர்த்து நிலைத்தன்மையில் கவனம் செலுத்துங்கள். குடும்ப வாழ்க்கை அமைதியாக இருக்கும். ஆனால் இரண்டாம் பாதியில் சில பதட்டங்கள் ஏற்படலாம். குறிப்பாக நிதி அல்லது சொத்து தொடர்பான விஷயங்கள். இந்த பிரச்சனைகளை ராஜதந்திரத்துடன் கையாள்வது குடும்பத்திற்குள் நல்லிணக்கத்தை பராமரிக்க உதவும். நன்றி.